100 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் வந்து வைக்கம் போராட்டம் செய்தாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோயில் நுழைவு போராட்டம் பண்ணி நாங்க வந்து அதற்காக அங்க போயிட்டு இது பண்ணி என்னது அங்க அவருடைய நினைவிடத்தை திறந்து வைக்க போறோம்னு சொல்லி போகக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இங்க ஒரு முறை ஐயா இளையராஜா அவர்களின் கையை பிடித்து கூட்டிட்டு போங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மெய்யியல் மீட்சி நாம் தமிழர் கட்சி சொல்லுவது என்ன அப்படின்னா, கோயில்களுக்குள்ளதான் நம்மளுடைய வரலாறுகளையும் தொன்மங்களையும் மீட்க முடியும். இல்ல சனாதனத்தை நீங்க எதிர்க்கிறோங்கிற மாதிரி நாடகம் ஆடுவீங்க, ஆனால் உண்மையாகவே சனாதனத்தை களத்தில் எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்க இருக்கிறோம். இன்னைக்கு சமூக வலைத்தளங்களுக்கு இவ்வளவு ஒரு அட்டென்ஷன், குறிப்பா அரசியல் ரீதியான கருத்துகளுக்கு இவ்வளவு ஒரு மாஸ் அட்டென்ஷன் வருவதற்கு காரணமும் வித்திட்டவராக நம்மளுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நம்ம சொல்லலாம்.
நிச்சயம்.
கோயில் நுழைவு போராட்டம் வைக்கத்துல போய் செய்வாங்க. எங்க?
வைக்கம் கேரளாவுக்கு வரைக்கும்
வைக்கம் வரைக்கும் போய், ஆமா, கேரளாவிற்கு வரைக்கும் போய் அங்க வந்து கோயில் நுழைவு போராட்டம் செய்வோம். ஆனால் இங்க மேல்மால ஒரு பிரச்சனை அப்படின்னா கோவிலை இழுத்து மூடி பெரிய பூட்டா போடும். இன்னைக்கு உண்மையாக ஆரியத்தின் கண்ணாடியாக, ஆரியத்தின் நேர் ஒரு நண்பர்களாக இன்னைக்கு வந்து செயல்படுவது யாருன்னு பார்த்தா திராவிடமாக இருக்கு. அவங்க குடும்பத்துக்கு ஒரு நியதி, அவர்களுக்கு ஒரு நியதி, இந்த பக்கம் மக்கள் கிட்ட வேற ஒரு நாடகம் செய்யக்கூடியவர்கள் தான் இவர்கள். மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது சனாதனத்தை ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லுவாங்க, டெங்கு கொசு மாதிரி ஒழிப்போம்னு சொல்லுவாங்க.
சனாதனத்தை ஒழிப்போம், டெங்கு கொசு மாதிரி.
ஆனா பின்னாடி போயிட்டு நான் வந்து எல்லா மதத்தையும் பொதுவா சொன்னேன். எந்த மதத்துல பொதுவா இருக்குங்க சனாதனம்? எந்த மதத்துல பொதுவா இருக்கு?
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். அக்கா வணக்கம். அக்கா, இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்குள்ள போகும்பொழுது அந்த மண்டபம் கருவறைக்குள்ள போக விடலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. முதல்ல அந்த வீடியோ வெளியாகும் போது கூட உள்ளே போகிறாங்க, திருப்பி வெளியே வந்து படிக்கட்டுல இவங்க சாமி கும்பிட்றாங்க. இப்போ இளையராஜா அவர்களும் ஒரு அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்திருந்தாரு. இல்லை இல்லை நீங்கள் வந்து அதெல்லாம் பொய்யா சொல்லாதீங்க, அந்த மாதிரி எனக்கு அவமதிப்பு நடக்கலைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உள்ள அனுமதி இல்லைங்கிறது இருக்கக்கூடிய ஒரு உண்மைதான். இப்போ இதை வந்து தமிழ் தேசியவாதிகள் வெர்சஸ் திராவிடர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தியல் போரா நடந்துகிட்டு இருக்கு. இதை சீமான் எதிர்த்து போராட்டம் பண்ணுவாரான்னு அவங்களும், இதை அரசாங்கத்தை வைத்து இருக்கிறது நீங்க தான் தடுக்கணுங்கிற இவங்களும் ஒரு இருதரப்புல ஒரு வாதமாக போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன? இதை நாம் தமிழர் கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு ஆலய நுழைவு போராட்டம் வரைக்கும் நடத்தி அதை நீங்க தீர்வு கொண்டு வருவீங்களா?
அதற்கு முன்னாடி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை ஒன்றிய அரசு கொண்டு வருது. அந்த பிரச்சனைக்கு திமுக என்ன எதிர்ப்பு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏதாவது இந்த அளவுக்கு பேசுறாங்களா?
இல்ல, அது விவாத பொருளா மாத்தல.
அப்ப எதுல உங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கும், எதுல உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க நல்ல தெரிந்தவர்களாக இருக்கீங்க. குறிப்பா உங்களை சுத்தி ஏதாவது ஒரு அரசியல் நடந்துட்டே இருக்கணும், நீங்க டாக் ஆஃப் the டவுனா இருக்கணும் அப்படிங்கிறது இவர்களுடைய எண்ணமா இருக்கு. அண்மை காலங்களா பேசுறதுக்கு பெருசா இல்லை. சட்டமன்றத்துல ஆஸ் யூஷுவல் லாவணி சண்டைகள், இந்த பக்கம் அங்கேயும் அங்க பக்கம் இங்கேயும். ஏதாவது ஒரு தரமான ஒரு விவாதங்கள் நடக்குதா அப்படின்னா இல்லை. சரி, இங்கே இருந்து உப்பு மூட்டைகளாக 40 எம்பிக்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சா அங்கேயும் லாவணி சண்டை. இங்க அதானிம்பாங்க, அங்க சாரோஸும்பாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் பின்னாடி இருந்து யாரு சப்போர்ட் பண்ணான்னு பார்த்தா கிராஸ் ரூட் லெவல்ல தேடி போய் பார்த்தா இவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் நாம எப்போதும் என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆரியத்தின் மறு உருவம் தான் திராவிடம் அப்படின்னு சொல்றோம். ஆரியத்தின் கண்ணாடி தான் திராவிடம் சொல்றோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, பாஜக அங்க ஹிந்தியில சொல்றத திமுக இங்க தமிழ்ல சொல்லும், அதை தான் சொல்லும். ஆனால் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது சனாதனத்தை அழிப்போமா, ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லுவாங்க.
சனாதனத்தை ஒழிப்போம், டெங்கு கொசு மாதிரி.
டெங்கு கொசு மாதிரி ஒழிப்போம்னு சொல்லுவாங்க. ஆனா பின்னாடி போயிட்டு நான் வந்து எல்லா மதத்தையும் பொதுவா சொன்னேன். எந்த மதத்துல பொதுவா இருக்குங்க சனாதனம்? எந்த மதத்துல பொதுவா இருக்கு? இஸ்லாம் சொல்லுதா? இஸ்லாத்துல நீங்க ஒரு பள்ளிவாசலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய ஷேக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரேபிய நாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உதாரணத்துக்கு அந்த நாட்டினுடைய மன்னர், அந்த நாட்டினுடைய மன்னர் போய் தொழுகையில முதல் வரிசையில நிக்கிறார் அப்படின்னா அந்த நாட்டினுடைய மன்னருடைய வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாமானியன் கூட அவருடைய தோளுக்கு பக்கத்துலதான் நின்று தொழணும். அந்த சமத்துவத்தை கற்பிக்கிறது இஸ்லாம். கிறிஸ்தவத்துல இது மாதிரி வேறுபாடுகள் இருக்கா? என் சர்ச்சுக்கு நீ வரக்கூடாது, உன் சர்ச்சுக்கு நான் வரக்கூடாது, இவன் வரக்கூடாது, அவன் வரக்கூடாதுன்னு இருக்கா? இல்ல. ஆனால் இந்து மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட்ஸ், நான் அவங்க அவங்களுடைய மதங்களை முழுமையாக மதிக்கிறேன், அவங்கவுங்களுக்கான தனிப்பட்ட உணர்வுகளையும் அவங்களுடைய வழிபாடுகளையும் நான் மதிக்கிறேன். ஆனா இந்து மதம் ஒரு சனாதனத்தை கற்பிக்குது, ஒரு வர்ணாசிரம கோட்பாடை கற்பிக்குது, பிறப்பால் ஏற்றத்தாழ்வை கற்பிக்குது. நீ பிராமணன், நீ சத்ரியன், நீ வைசியன், நீ சூத்ரன், நீ காலில் பிறந்தவன், நீ வந்து இந்த வேலை தான் பார்க்கணும், நீ இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இன்றளவும் நூதன முறையில நவீனமயப்படுத்தப்பட்டு பல சம்பவங்கள், சிக்கல்கள் நமக்கு தெரியும். இன்னைக்கும் வேங்கை வயல்ல நடந்த பிரச்சனை நமக்கு தெரியும். அப்படி வெவ்வேறு வடிவங்கள்ல இன்னைக்கும் பிரச்சனை இருக்கு. ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய ஆதிக்கம், சனாதனத்தின் ஆதிக்கம் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அப்ப சமூக நீதி இங்க இல்ல, இங்க இல்ல. அப்போ இதை எதிர்க்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? தீவிரமாக இன்னைக்கு பெரியாரியம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இவர்களுடைய பொறுப்பு. அதையும் தாண்டி ஒரு பொறுப்பு இருக்கு, ஆட்சியாளர்கள், மக்களினுடைய சமத்துவத்திற்காக ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு இருக்கு, ஒரு அடிப்படை இருக்கு. ஆனால் மக்களுக்கு முன்னாடி ஒரு வேடம் இடுவது, ஆனால் மக்களுக்கு பின்னாடி பாத பூஜை கூட செய்யறதுக்கு தயாராக இருப்பது, இந்த நிலைமையில தான் இவங்க இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி கோயில் நுழைவு போராட்டம் வைக்கத்துல போய் செய்வாங்க. எங்க?
வைக்கம் கேரளாவுக்கு வரைக்கும்.
வைக்கம் வரைக்கும் போய், ஆமா, கேரளாவிற்கு வரைக்கும் போய் அங்க வந்து கோயில் நுழைவு போராட்டம் செய்வோம். ஆனால் இங்க மேல்மால ஒரு பிரச்சனை அப்படின்னா கோவிலை இழுத்து மூடி பெரிய பூட்டா போடும்.
ஆமாம், கோயிலுக்கு யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லி ஆக்சுவலாக பூட்டிட்டாங்க.
அது மட்டுமா, ஒரு அமைச்சர் பெருமகன் நீ எப்படி இந்த கோவிலுக்குள்ள வரலான்னு ஒரு சின்ன பையனை அடிச்சாரா இல்லையா? அடிச்சாரா இல்லையா? எந்த அரசின் கீழ் நடந்த சம்பவம் அது? யாருடைய அமைச்சர் அது? திமுகவா? எந்த அமைச்சர் அது? நமக்கு தெரியும். அப்படி இன்னைக்கு உண்மையாக ஆரியத்தின் கண்ணாடியாக, ஆரியத்தின் நேர் ஒரு நண்பர்களாக இன்னைக்கு வந்து செயல்படுறது யாருன்னு பார்த்தா திராவிடமாக இருக்கு. ஆனால் மக்கள் மத்தியில என்ன பேசுவோம் அப்படின்னா, நாங்க வந்து கடவுள் மறுப்பாளர்கள், நாங்க வந்து சனாதனத்தின் எதிரிகள் அப்படின்னு பேசுவோம். இன்னைக்கு பேச்சு பொருளா அவங்க வேணும், நாங்க சனாதனத்தை அதை வைத்துத்தான் இன்னைக்கு அரசியல் தேர்தல் களத்துல வெற்றி பெறுறாங்க, வாக்குகளை வாங்குறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க. ஆனால் அவங்க குடும்பத்துக்கு ஒரு நியதி, அவர்களுக்கு ஒரு நியதி, இந்த பக்கம் மக்கள் கிட்ட வேற ஒரு நாடகம் செய்யக்கூடியவர்கள் தான் இவர்கள். அப்படி நீங்க 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் வந்து வைக்கம் போராட்டம் செய்தாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோயில் நுழைவு போராட்டம் பண்ணி நாங்க வந்து அதற்காக அங்க போயிட்டு இது பண்ணி என்னது அங்க அவருடைய நினைவிடத்தை திறந்து வைக்க போறோம்னு சொல்லி போகக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இங்க ஒரு முறை ஐயா இளையராஜா அவர்களின் கையை பிடித்து கூட்டிட்டு போங்க. அது என்ன கோவில் சொன்னீங்க? அது என்ன மண்டபம்?
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள்
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மண்டபத்துக்கு கூட்டிட்டு போங்க. ஐயா இளையராஜா கையை பிடிச்சு கூட்டிட்டு போங்க. அறநிலையத்துறை கட்டுப்பாடு யார் கீழே இருக்கு? இந்த தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் தானே இருக்கு.
சரி
அவரை தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. நீங்க ஏன் பெரியாரினுடைய வழித்தோன்றல்கள் தானே ஐயா, பெரியாரினுடைய வழித்தோன்றல்கள் தானே, எதுக்கு கேரளா வரைக்கும் கஷ்டப்பட்டு போறீங்க? இங்க இருக்கக்கூடிய மேல்மா கோயிலை திறந்து விடுங்க, எல்லா சமூகத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. இங்கேயே உங்களால முடியல, அப்புறம் எதற்கு பெரியாரின் பேரன்ட்டு நீங்க வந்து சுயத்தம்பட்டம் அடைத்துக் கொள்ளணும்?
கிளைம் பண்ணிக்கிறாங்கன்றது தெரியல. இப்போ இன்னொரு விஷயம் ஒரு கேள்வியாக முன்வைக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அமைந்தால் நீங்கள் வந்து நிச்சயமா இது மாதிரி விஷயங்களை மாற்றுவீங்களா? ஆலய நுழைவு போராட்டம் நீங்கள் செய்வீங்களா? நிச்சயமா அதை மாற்றி காட்டுவீங்களா?
இல்ல, நாங்க இன்னைக்கு வரைக்கும் சொல்றது அதுதானே.
ம்
இன்னைக்கு வந்து கோயில்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும் பெரும் பழமை வாய்ந்த நிலங்கள், கோயில் வழிபாட்டு தலங்கள் எல்லாமே தமிழர்களுடைய ஒரு வரலாற்று இடங்களாக இருக்கு, தலங்களாக இருக்கு, தலங்களாக இருக்கு. அப்ப அதை வந்து ஒரு மெய்யியல் மீட்சி அப்படிங்கிற பார்வையோட ஒரு கண்ணோட்டத்தோட நாம் தமிழர் கட்சி பார்க்குது. அதற்கு பின்னாடி ஒரு தொன்மம் இருக்கு, தமிழனுடைய ஒரு பாரம்பரியம் இருக்கு அதற்கு பின்னாடி. நீங்க அது வந்து கடவுள் மறுப்பு அப்படின்ட்டு மூடி மறைச்சிட்டீங்க.
கடவுள் மறுப்புன்னு மூடி மறைச்சிட்டீங்க, யாரும் கோயிலுக்குள்ள போக கூடாதுன்றீங்க. ஆனா நம்மளுடைய வரலாறே அங்கதான் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், மதுரை மீனாட்சியாக இருக்கட்டும், எந்த கோவிலை வேணாலும் எடுத்துக்கோங்க, அதற்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. நம்மளுடைய தமிழர்கள் அங்க பல தமிழ்ல தான் அங்க பாசுரங்கள் பாடி இருக்கிறாங்களாம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எத்தனை கோவில்ல தமிழ்ல வந்து அவங்க வந்து ஓதுறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். இதுல நான் சொல்லிட்டேன் அப்படின்னா என்னை சில பேர் கேட்பாங்க, உங்களுடைய பள்ளிவாசல்கள்ல தமிழ்ல ஓதுவீங்களா, நீங்க வந்து அரபியில தானே ஓதுவீங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், மார்க்கம் வந்து உங்களுக்கு எது விருப்ப மொழியோ அந்த மொழியில நீங்க இறைவனை வணங்குங்கன்னு சொல்லியிருக்கு. அதனால எங்களுக்கு எந்த விதிமுறையோ கட்டுப்பாடோ நாங்க வந்து அரபியில மட்டும்தான் ஓதணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நாங்க அரபியே வாசிச்சாலும் அந்த அரபியில என்ன எழுதிருக்குங்கிறத புரிந்து கொண்டு அதை உள்வாங்கி கொண்டு அதனைத்தான் நாங்க வாசிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிறதுனால நாங்க தமிழ்லையும் பேசுவோம், நாம் தமிழ்லையும் தொடர் செய்வோம். அதனால இந்த கேள்வி கேட்காதீங்க. குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மெய்யியல் மீட்சி நாம் தமிழர் கட்சி சொல்லுவது என்ன அப்படின்னா, கோயில்களுக்குள்ளதான் நம்மளுடைய வரலாறுகளையும் தொன்மங்களையும் மீட்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட கோயில்களையே இழுத்து மூடி அவர் வந்து கடவுள் மறுப்புன்னு சொல்லி அந்த பக்கமே போக விடாம வச்சுட்டாரு அப்படின்னா தமிழர்களுடைய தொன்மத்தை பின்பு எப்படி தெரிந்து கொள்வீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கு. இதற்கான தீர்வு ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் உருவாகுங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்கு.
நாம் தமிழர் ஆட்சி அமைந்தால் நிச்சயமா இது வந்து மாறிடுன்றதை உறுதியாக சொல்றீங்க.
கட்டாயமா மாறும்.
இப்போ இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இளையராஜா அவர்கள் வந்து இந்த ட்வீட் போட்டிருக்காரு இல்லைங்களா, நான் வந்து எதுவும் அந்த இடத்துல அவமானப்படல, வதந்திகளை பரப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இல்ல, ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நியமன உறுப்பினராக இருக்கிறார் அங்க மாநிலங்களவையில. அப்படி இருக்கும்போது இங்க இவங்க ஏதாவது ஒரு அரசியல் எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இவர் சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போது கூட வந்து அவருடைய படத்தை எல்லாம் காலையில வந்து போட்டு மிதிச்சதெல்லாம் தெரியும். அப்ப அந்த அளவுக்கு ஹைப் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத அச்சப்படுத்தி, ஏன்னா இங்க ஒரு ப்ரெஷர் வரும்ல, நார்மலா இங்க இருக்கக்கூடிய ஜியர்கள் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பிராமணிய சக்திகள் தானே, அப்ப அவங்க வந்து நேரக்டா அங்க வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஐயா இளையராஜா வேற யாராவது அங்க போக முடியுமா?
யாருமே அனுமதி இல்லை.
அப்புறம் அதுக்கு பேர் தானே சனாதனம். எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன், அதுக்கு பேர் தானே சனாதனம்.
ஆகம விதிப்படி.
சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவர்களாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசு அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோயிலுக்கு எல்லோரும் போகலாம்ங்கிற ஒரு விதியை வந்து இருக்கு. ஆனா அது செயல்முறையில இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அப்ப இதை வந்து ஒரு அரசாங்கம் நினைத்தால் ஒரே நாள் செய்யக்கூடிய விஷயம்தான்.
கட்டாயம் முடியும், கட்டாயம் முடியும்.
வைகோ வரைக்கும் போறாங்களே, நாங்க கோயில் நுழைவு போராட்டம் செய்தோம், நாங்க அதை வந்து செயல்படுத்தி காட்டணும்ட்டு. அப்ப ஏன் தமிழ்நாடு அரசு யாரின் கட்டுப்பாட்டு கீழ இருக்கு? தமிழக மக்களால் தானே நீங்க தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க.
நிச்சயமா.
அப்ப உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குல்ல, உங்களை யார் தடுக்கிறா? ஆர் உங்களை யார் கண்ட்ரோல் பண்றா? உங்களுடைய கெடிவாளம் யார்கிட்ட இருக்கு? பாஜக கிட்ட தான் இருக்கு அப்படிங்கறத இன்னைக்காவது ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கறத நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ திமுக கேட்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, சீமான் அவர்கள் இதற்கு ஆர்ப்பாட்டம் செய்வாரா? திமுக எதிராக டங்ஸ்டன்ல போய் நீங்க டங்ஸ்டன் சுரங்கம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, இதற்கு நீங்க வந்து இந்த ஜியர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்வாரா? இதற்கு வந்து சனாதனத்தை எதிர்த்து சனாதன ஒழிப்பு மாதிரி மாநாடு பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இப்போ இந்த பிரச்சனையில முழுக்க முழுக்க அதிகாரத்தை வைத்திருப்பது திமுக தான், நமக்கு அது புரியுது. இருந்தாலும் அவர்களுடைய இந்த வாதத்திற்கு உங்கள் பதில் என்ன?
இல்ல, நாம் தமிழர் கட்சி அறிக்கை விட்டுறோம் முதல் கட்டமாக. நாங்க ஐயா இளையராஜாவுக்காக எத்தனையோ மேடைகள்ல பேசியிருக்கிறோம். அது அவரை சார்ந்த சமூகத்துக்காக பேசியிருக்கிறோம் கூட நீங்க பார்த்துக்கலாம், அந்த பார்வையோட கூட நீங்க பார்க்கலாம். நீங்க அவர் அப்படி ஒரு சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால நீங்க அவருக்கு வந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்தீங்களா, இல்ல அவர் ஆற்றல் மிக்கவர் என்பதற்காக கொடுத்தீங்களாங்கிறத விமர்சனம் வைத்தவர்களே நாங்கள் தான். அதனால நாம் தமிழர் கட்சி இதுக்காக போராடுமான்னு கேட்கறதெல்லாம் அபத்தமான பேச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாங்க என்ன மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கோம். உண்மையாகவே சமூக நீதி பேசிக்கிட்டு உண்மையாகவே சமத்துவத்தை கடைபிடித்து இருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. எத்தனையோ பொது தொகுதிகள்ல தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை வேட்பாளர்களாக களமிறக்கி அழகு பார்த்த கட்சி என்ற பெருமையோடு நான் சொல்வேன். நாம் தமிழர் கட்சி உணர்வு பூர்வமாக எங்க மக்களின் சமத்துவத்துக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால எங்க கிட்ட வந்து போராட்டம் பண்ணுவோமா, ஆர்ப்பாட்டம், நாங்க ஐயா இளையராஜாக்காக நின்று பேசுவோம், கேட்போம், கட்டாயமா இதற்காக ஒரு எதிர்ப்பு குரலை எழுப்போம். அது திராவிடமாக இருந்தாலும் சரி, ஆரியமாக இருந்தாலும் சரி, இருவரையும் பார்த்து கேள்வி கேட்பதுதான்.
இல்லை, இந்த இடத்துல இப்போ இளையராஜா அவர்களையும் தாண்டி இப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து திராவிடத்தை எதிர்த்து சீமான் அவர்களுடைய களமாடம் ரொம்ப வீரியமா இருக்கு. அதே டைம்ல ஆரியமும் திராவிடமும் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் ஆரியத்தை எதிர்த்து பெரியார் அவர்களை பண்ணியிருக்காங்களான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்காக நான் அந்த கேள்வி, ஏன்னா சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசியிருக்காங்க, இருந்தாலும் செயல் வடிவில் என்ன செய்திருக்காருன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க தொடர்ச்சி சமூகம்.
அப்ப இது நீங்க இந்த மாதிரி கான்வர்சேஷன் எழுப்புறதுக்கு காரணமே நாங்க தானே. இல்ல, சனாதனத்தை நீங்க எதிர்க்கிறோங்கிற மாதிரி நாடகம் ஆடுவீங்க, ஆனால் உண்மையாகவே சனாதனத்தை களத்தில் எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்க இருக்கிறோம். சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாடிய பாரதியை கூட நாங்கள் ஏற்று இன்னைக்கு வந்து புகழ் உரைக்கிறதுக்காக மேடை தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி
பாரதியாரே அவங்க பார்ப்பனர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான்
அவங்க அவங்க இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்ச்சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவர் உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, கடவுளாக தெரிகிறார். ஆனால் தமிழ்ச்சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஐயா பெரியார் அவர்களை நீங்க வந்து குளோரிஃபை பண்ணுவீங்க, இனி ஹோலிஃபிகேஷன் பண்ணுவீங்க. ஆனால் நாங்க சொல்றோம், தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாயென்று கும்பிடடி பாப்பான்னு சொன்ன பாரதி எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவரை போற்றி நம்ம வந்து பாட வேண்டியதா இருக்கு. எத்தனையோ தமிழ்நாடு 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 தமிழ் தமிழ் என்ற சொல்லை பயன்படுத்தி பல கவிதைகளை வந்து பாக்களை வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறார், போயிருக்கிறார். ஆனால் தமிழை தொடர்ச்சியாக வஞ்சித்த ஐயா பெரியார் செய்தது மட்டும்தான் எல்லாம் திராவிடம் தான் நம்மளுடைய இனம் சொல்லி அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் இன அழிப்பாளர்களா, இன அழிப்புவாதிகளா, இல்லை தமிழை தூக்கி பிடிப்பவர்களா அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா, நமக்கு என்ன சொல்றது, நமக்கு கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடிங்கிற மாதிரி வெளிப்படையா தெரிந்தவங்க என்ன அப்படின்னு. அதனால இதை தோலுரிக்காம, இதை இவர்களுடைய முகமூடிகளை கிழிக்காம, திரைகளை வந்து நம்ம கிழிக்காம மக்களுக்கு உணர்த்த முடியாது, மக்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது. நம்ம எதற்காக தமிழுக்காக பேசுறோம், தமிழனுடைய உரிமைக்காக எதற்கு நிக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல இவங்க வச்சு திணிச்சிருக்க இந்த முகமூடியை கிழித்தால் மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு உணர்த்த முடியுங்கிற பார்வை தான்.
இந்த பிரச்சனையில இப்போ இந்த விஷயம் வந்த உடனேவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவினராக இருக்கட்டும், திராவிட அந்த தரப்பினர்னு சொல்லலாம் இல்லையா, திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சனாதனத்துக்கு எதிரான ஒரு கருத்தில முன்வைக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த அரசை வந்து அப்படியே விட்டுறாங்க. இந்த அரசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாதங்கிற மாதிரி இந்த மக்கள் வெர்சஸ் ஒரு பார்ப்பனர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் கட்டமைக்க பார்க்குறாங்க. ஏன் இந்த விஷயத்துல வந்து ஒரு அதிகார மையத்தில் இருக்கிறவங்க இதை வந்து இப்படி மக்கள் பக்கம் திருப்பி விட பார்க்குறாங்க? பாத்தீங்களா அவர்கள் எப்படி இருக்காங்க, பாத்தீங்களா இப்படி பண்றாங்க, அந்த ஒரு டோன்லேயே இருக்கே தவிர அவர்களை சும்மா விடக்கூடாதுங்கிற இடத்துக்கு இவங்க போக மாட்டாங்களே, எதனால அப்படி பண்றாங்க?
அதுதான் ஒரு நாடகம், ஒரு முகத்திரை அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அது அன்னெசரியான ஒரு டிராமாவா இருக்கு. ஏன்னா செய்யறது வேற ஒண்ணு, சொல்றது வேற ஒண்ணு. நீங்க அதை யாரை ப்ளீஸ் பண்றதுக்கு பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
யாரை பண்றாங்க?
அவங்க ப்ளீஸ் பண்றது அவங்களுடைய மேல், அது அவங்களுடைய பாசஸ், அவங்களுக்கு மேல இருக்கிறவங்கள. அவங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் ஆயிரம் இருக்கு சகோதரர். அவங்க வந்து நாளைக்கே இந்த நாடு திவாலாகி, நாளைக்கே இந்த நாடு வந்து நஷ்டத்துல போய், நாளைக்கே நாடு வந்து அழியுது, நாளைக்கே ஒரு சுச்சுவேஷன் இலங்கை மாதிரி பங்களாதேஷ் மாதிரி ஆகுது அப்படின்னா குடும்பத்தோட உண்மையாகவே புலம்பெயர்ந்து செட்டில் ஆயிடுவாங்க வேற ஒரு நாட்டுல. அதுக்கு அவங்களுக்கு எல்லா டீலிங்கும் இப்ப தேவைப்படுது, நெட்வொர்க்கும் தேவைப்படுது. அதற்கான வேலையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சொத்து சேர்ப்பதே முழு நேர.
யாராவது யாரோடைய பிள்ளையாவது இங்க படிக்குதுன்னு சொல்லுவீங்களா நீங்க? யாரோடைய பிள்ளைகளாவது குறிப்பா வந்து அம்மையார் கனிமொழி அவர்களோ இல்லை வந்து சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ அவங்களோட பிள்ளைங்களாம் இங்க இருக்காங்களா? எல்லாம் வெளிநாட்டுல. நாளைக்கே இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா வெளியில கிளம்பிடுவாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. நம்ம பஞ்சம் பிழைச்சு இந்த நாட்டிலேயே தான் இருந்து இறுதி வரைக்கும் இந்த மண்ணுக்காகவே நம்ம இருந்து சாக வேண்டிய ஆட்கள். அதான் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். தமிழ் சீமான் அவர்கள் அடிக்கடி நகைச்சுவையா சொல்லுவாங்க, வெளிநாடுகள்லாம் வந்து வணக்கம் சொல்லிட்டு அந்த இமிகிரேஷன்ல இதை கொடுத்தா வாங்கன்னு சொல்லி வரவேற்று உள்ள காமிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இவன் எந்த நாட்டிலையும் குடித்தங்க மாட்டான், எந்த நாட்டுக்கு போனாலும் அவனுடைய மண்ணை தேடி திருப்பி வந்துருவாரு அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மண்ணுக்கானவன் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்ல. இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு நபரால் தான் இந்த மண் ஆளப்படணும். ஏன்னா அவங்களுக்கு தான் மக்களுடைய வழி தெரியும். வழியிலேருந்து பிறந்தவங்களுக்கு தானே வழி தெரியும்.
எனக்கு தெரியும் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய தலைமைக்கு தெரியும். அதனாலதான் இங்க அதுக்கான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. எல்லா உயிர்களுக்குமான அரசியல்னு சொல்லக்கூடிய தமிழ் தேசியனுடைய கருத்தியலை உலக வளர்ச்சிக்கு உகந்த கருத்தியல் நம்ம எதுக்கு சொல்றோம்? அதற்குத்தான் சொல்றோம். எத்தனையோ நம்மளுடைய முந்தைய முன்னவர்களை, ஆன்றோர்களை, பெருமக்களை, அதாவது கொட்டேஷன் பண்ணி கொட்டேஷன் பண்ணி எதுக்கு சொல்றாங்க? நம்மளுடைய தமிழர்களுடைய வரலாறு தெரியாம போச்சு அப்படின்னா நமக்கு வந்து நமக்கான ஃபியூச்சரே இருக்காது அப்படிங்கிறதுக்காண்டி தான் சொல்றாரு. அப்படி நமக்கு இங்க தேவைப்படுது.
நிச்சயமா இப்போ பல விஷயங்கள் சொல்றீங்க. இப்போ வந்து திராவிடம் ஆரியம் ரெண்டு பேர் எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல் சக்தியாக தமிழ் தேசியம் இருக்குன்றதை சொல்றோம். மக்களுக்கு இது குறித்தான புரிதல் வந்து எந்த அளவுக்கு இருக்கு? இது வந்து ஒரு வாக்கு அரசியலில் நிற்கும் பொழுது அவர்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் தான் வந்து ஒரு ஆல்டர்னேட் ஆப்போனண்ட் அப்படின்னு சொல்லி நிற்கும் பொழுது மக்கள் எப்போ வந்து முழுமையா இந்த கருத்தியலுக்குள்ள வருவாங்க? ரெண்டும் ஆரியம் திராவிடம் ரெண்டும் அந்த ஒரு சண்டைக்குள்ள மாட்டிக்காம இந்த ஒரு தெளிவுக்கு எப்போ வருவாங்க?
இல்ல, மக்களுக்கு மிதமிஞ்சிய அளவுல அவங்களுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் அதிகமா இருக்கு. அதற்கு காரணமும் அரசு தான். இன்னைக்கு சகிப்புத்தன்மை மக்கள் மத்தியில கூடியிருக்கு, மறதி கூடியிருக்கு. இன்னும்
ஏன்னா சீமான் அவர்கள் தொடர்ச்சியா அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கட்சி தொடங்கிய காலங்களில் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க.
மக்களை வந்து தொடர்ச்சியா பிரச்சனை வச்சுக்கணும். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலேருந்தே நம்ம வந்து என்ன சொல்றது, ஐயோ இன்னைக்கு நான் வந்து கரண்ட் பில் கட்டணும், என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், நான் வந்து வாடகை கட்டணும், நான் வந்து தண்ணி எடுக்கணும், நான் வந்து இந்த மாதம் இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு என் தலைக்கு மேல இருக்கிற பிரச்சனை இருக்கும் போது நான் இதை பத்திலாம் ஏதாவது ஒன்று யோசிப்பேனா, ஏதாவது பத்தி சிந்துவேனா?
உயிர் வாழ்றதே ஒரு போராட்டமா இருக்குன்னு சொல்றீங்களா? உயிர் வாழ்றதே ஒரு போராட்டமா இருக்குன்னு
அப்படி உங்களை வச்சுக்கும் இந்த அரசு. அவர்களுடைய நோக்கம் ஒரு மனுஷன் கஷ்டத்திலே இருந்து கஷ்டத்திலே பிறந்து கஷ்டத்திலே வளர்ந்து கஷ்டத்திலே இறந்து போனா அப்படின்னா நம்ம கடைசி நேரத்துல கொடுக்கக்கூடிய காசுக்கு வாக்கு போட்டுட்டு பேசாம நடைய கட்டுவாங்கிறது இவர்கள் வகுத்து வச்சிருக்கக்கூடிய பிலாசபி, தியரி. அதுல இருந்து உடைத்து எரிந்து நமக்கான தன்மானமிக்க வாழ்வு வாழணும் அப்படிங்கிறதுக்காக போராடுறது நம்மளுடைய கட்சியா இருக்கு. அப்ப இவங்களுடைய நோக்கம் இப்படிதான் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமா சோசியல் இன்ஜினியரிங் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இல்ல இல்ல சோசியல் மீடியாஸும் தரமா இருக்கும், சமூக வலைத்தளத்துல யூடியூபர்ஸும் தரமான விஷயங்களை கொண்டு போய் தர முடியும், அதற்கு நானே பிராண்ட் அம்பாசடரா இருப்பேன்னு இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கூட வீடியோஸும் இன்டர்வியூஸும் கொடுக்காம சோசியல் மீடியாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா இதை நீங்க ரெவல்யூஷன் தானே சொல்லுவீங்க, இது புரட்சிக்கான விதை தானே சொல்லுவீங்க.
நிச்சயமா.
அப்ப இந்த மாற்றத்தை தன்கிட்ட இருந்து என்ன சொல்றது பிறப்பிச்சிருக்காரு, உருவாக்கி இருக்காரு.
ஒரு சில அரசியல் தலைவர்கள்லாம் யூடியூப் சேனல் கொடுக்க மாட்டாங்க. ஒன்லி நாங்கள் வந்து சேட்டலைட் மீடியா தான் கொடுப்போம் அப்படின்ற ஒரு இதோட இருப்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் அதில் நம்ம நிச்சயமா சொல்லி தான் ஆகணும். சேனல்கள் வந்து சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் மக்கள்கிட்ட கருத்துக்கள் போய் சேரணும் அப்படின்றதுக்காக எல்லா வலைகளுக்கும் கொடுக்குறாங்க. அது
ஆமா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்களுக்கு இவ்வளவு ஒரு அட்டென்ஷன், குறிப்பா அரசியல் ரீதியான கருத்துகளுக்கு இவ்வளவு ஒரு மாஸ் அட்டென்ஷன் வருவதற்கு காரணமும் வித்திட்டவராக நம்மளுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நம்ம சொல்லலாம்.
நிச்சயமா
அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும்னா தொடர்ச்சியாக மக்கள் கிட்ட பரப்புரை செய்துதான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இவர்கள் செய்யக்கூடிய இந்த அமலம் அரசியலை உற்று நோக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் இவங்க செய்யறது நாடகம் அப்படின்னு. ஆனா அதை நம்ம திருப்பி திருப்பி சொல்லி காமிச்சிட்டே இருக்கணும். அப்பதான் இவர்களுக்கான புரிதல் ஏற்படும். மக்களுடைய பிரச்சனையை முதல்ல நம்ம சரி செய்வோம். அதற்கப்புறம் அவர்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்லி காமிச்சதான் அவங்களுக்கு புரியும். அதையும் நம்ம செய்வோம் உறுதியாக.
நிச்சயமாக. அதாவது தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் திராவிட மாரியம் ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு நிலையான எதிரி அப்படிங்கிறதையும், தமிழ் தேசிய அரசியல் மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு தேவையான ஒன்று அப்படிங்கிறது குறித்தும் பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.